புஜிமா, புஜிமா, எங்கடி இங்கேருந்து ஜூஸ் பாட்டில காணோம்?
அதை நான் குடிச்சிட்டேம்மா.
அடியே, உன் அக்காக்காரி வரான்னு தண்ணியை கலந்து வச்சேன்டி, அதை போய் எடுத்து குடிச்சிட்டியே.
ஓஹோ, இந்த மாதிரி வேலைலாம் பார்க்குறியா நீ? அது சரி, இங்கேருந்து டபரா சட்டி எதுக்கு பறந்த மேலே போச்சு?
அத அங்கேயே வெயிடி, உன் அக்காக்காரி கண்ணுல பட்டுச்சு புருஷன் வீட்டுக்கு தூக்கிட்டு போயிடுவா.
அம்மா, அம்மா, நான் வந்துட்டேன். வாம்மா வா, வந்துட்டியா? உன்னை பற்றி தான் இப்போ பெருமையாக பேசிகிட்டு இருந்தேன். அப்படியாம்மா, சரி சரி இருக்கட்டும். ஆமாம், இங்கேருந்து டபரா சட்டி எங்கே போச்சு? நான் இந்த மாதம் எடுத்துகிட்டு போகிறேன்னு சொன்னேனே. அதுவா, அது அந்த பறந்த மேலே.
என்ன சத்தம் அது?
அது ஒன்றும் இல்லைம்மா, கொசு. அப்புறம் இந்த டபரா சட்டி போன மாதமே உடஞ்சி போச்சு, கைலாங்கடையில் போட்டேன்.
ஹே ரோஷ், வந்துட்டியா? அடேடே, ஆ ரத்த கொதிப்பே ரத்த கொதிப்பே, எங்க அக்காளுக்கு ரத்த கொதிப்பே.
சும்மா இருடா, பிள்ளை எப்ப பாரு கிண்டல் பண்ணிக்கிட்டு இருக்க. அவளே எப்பயாச்சும் தான் வரா. நீ வாமா, நான் உனக்கு கறி குழம்பு வச்சிருக்கேன், வந்து சாப்பிடு.
கிழவிக்கு குசும்ப பாத்தியானா, அக்கா வரான்னு டபரா சட்டியை தூக்கி ஒளிக்க வச்சுட்டு இப்போ கறி குழம்பு செஞ்சுருக்காங்களாம்.
அடியே ரஞ்சிதம், உங்க அக்காளுக்கு மட்டும் இல்லை, நாளைக்கு நீ வந்தாலும் உனக்கும் இதே நிலமை தான். இவ்வளவு ஏன், போன மாதம் உங்கள் அக்காக்காரி ஒரு பிரச்சனை தூக்கின்னு வந்தா நம்ம வீட்டுக்கு. என்னன்னா, அவங்க வீட்டில் பழைய சோறை தின்ன சொன்னாங்களாம். அதுக்கு நம்ம ஆத்தாக்காரி என்ன ஐடியா கொடுத்தா, சாப்பாட்டு பானைக்குள்ள கையை விட்டு சோறு கெட்டு போயிருமா, இந்த மாதிரி ஐடியா கொடுத்து வச்சிருக்கு. அதனால தான் சொல்கிறேன், கல்யாணத்துக்கு அப்புறம் இந்த பக்கமே வராத. வந்தா உனக்கும் உன் மாமியாருக்கும் சண்டை கன்ஃபார்ம். வேற யாரும் காரணம் இல்லை, நம்ம ஆத்தாக்காரியாக தான் இருக்கும். புரிஞ்சுக்க, தெரிஞ்சுக்க. வரட்டா? அண்ணனோட ஆள் வெளியே வெயிட் பண்ணுது, போய்கிட்டே இருக்கேன். பப்பாய்.